சாமியை தொட்டா சாமியாடிக்கு எப்படி வலிக்கும்? அது என்னங்க சாமியை தொட்டா சாமியை தொட முடியுமா? சாமியை அதாவது இன்னைக்கு எதுக்கு சாமியை தொட்டா சாமியாடிக்கு எப்படி வலிக்கும்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம குலசாமி நம்ம குலமக்களுக்கு ஏதாவது ஒன்றுனா எப்படி காத்து நிற்கிதோ அதே போன்று நம்ம குலதெய்வத்துக்கு அதனுடைய நிலைமைக்கு ஏதாவது ஒரு அந்த இடத்துல ஏற்றம் தாழ்வு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் என் தெய்வத்துக்கு ஏற்பட்டுச்சுன்னா அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளோட வலி ரொம்ப, அதாவது எப்படி சொல்லுதுன்னா வேதனைக்குரியதாக இருக்கும். இன்னைக்கு எதுக்கு சாமியை தொட்டால் சாமியாடிக்கு எப்படி வலிக்கும் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில அன்பர்கள் சொல்லுவாங்கள்ல, என் சாமியை கட்டிட்டாங்க, என் சாமி பேச மாட்டுது, என் தெய்வத்தோட கண்ணை மறைச்சிட்டாங்க, என் தெய்வத்தை கட்டித்தான் எனக்கு ஒரு சில செய்வினைகள் செஞ்சாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்குங்க, தெய்வ சக்தியை யாராலும் கட்ட முடியாது. நம்ம சாமி நாம் பிடிச்சி வைக்கிற கொலக்கட்டை இல்லை, நம்ம சாமி நாம் பிடிச்சி வைக்கிற களிமண் அல்ல. தெய்வ சக்தியை மனித சக்தியால் அதை மாற்றி அமைக்க முடியாது. சரி, ஏன் அந்த இடத்துல சாமியை கட்டிட்டாங்க, சாமியை வந்து மாற்றி அமைச்சிட்டாங்க, சாமி பேசாமல் கண்ணை கட்டிட்டாங்க, என் சாமியை கட்டித்தான் எனக்கு செய்வனையே செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த சாமி அந்த தெய்வம் உங்ககிட்ட பேசாமல் இருக்கலாம், நம்மக்கிட்ட பேசாமல் இருக்கலாம். எந்த நேரங்களில் பேசாது? என் தெய்வம் திசை மாறி நின்னா, என் தெய்வம் மடை மாறி நின்னா, என் தெய்வம் வசம் மாறி நின்றுச்சு அப்படின்னா, என் தெய்வத்தை நான் சரியாக வணங்காமல், என் தெய்வத்தை நான் சரியாக பராமரிக்காமல், என் தெய்வத்துக்கு தேவை என்னங்கிறத நான் கொடுக்காம, என் தெய்வத்தை ஆசா பாசங்களை காட்டி என் தெய்வத்திட்ட அன்பையையும் அந்த தெய்வத்துக்கு பிடிச்சதையும் பிடிக்காததையும் அன்பாகவும் வம்பாகவும் திணிச்சு தெய்வத்தை வசமாக வைத்திருக்கும் ஒரு சில மனித சக்திகளும் உண்டு. அந்த மனித சக்திகளுக்கு மாந்திரீக தாந்திரீக ஒரு சில வித்தைகள் அவர்களுக்கு ஒரு விளையாட்டு பொருள். அந்த மாந்திரீகம், அவர்கள் கற்ற மாந்திரீகம் தாந்திரீகம் தெய்வ சக்தியை சத்தியத்துக்கு நேர்மைக்கு எதிராக இருக்கும் தெய்வ சக்தியை யாருமே இல்லாமல் அனாதை போல் இருக்கும் தெய்வ சக்தியை மடைமாற்றி திசை மாற்றி வசப்படுத்தி வேண்டாம் என்றாலும் அதை திணித்து அங்கே கட்டுக்குள் வைக்கும் ஒரு சில நிகழ்வு ஒரு சில இடங்கள்லையும் நடக்குது.
அதாவதுங்க, இந்த பதிவில் அன்பர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். தெய்வ சக்தியை யாராலும் கட்ட முடியாது. தெய்வ சக்தியை யாராலும் மடை மாற்ற முடியாது. அது எப்போ மடை மாறும்னா அதுவா பார்த்து திசை மாறினாதான். புரியுற மாதிரி சொல்கிறேன். என் குலசாமி இருக்குது அப்படின்னா என் குலசாமிக்கு தேவையானது என்ன? என் குலமக்கள் போய் வழிபடணும். என் குலமக்கள் போய் அதுக்கு தேவையான படையலையோ, அதற்கு தேவையான அசைவங்களையோ, அதற்கு தேவையான பூஜை புனஸ்காரங்களை நிறக்க நிறக்க கொடுக்கணும். நான் என் குலசாமியை போய் பார்க்கவே இல்லை, கொடுக்கவே இல்லை, அது நிலைமையை பற்றி நான் சிந்திக்கவே இல்லை. அப்போ என்னுடைய குல தெய்வத்தோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. பொறுத்து பொறுத்து பார்க்கும், பல வருடங்கள் பல தலைமுறைகள் கூட பொறுத்து பொறுத்து பார்க்கும். அப்பையும் நான் போய் என் என் தெய்வத்துக்கு தேவையானதை நான் நினைக்கலை, கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல யார் கொடுக்குறா அப்படின்னு பார்க்கும். அப்படி கொடுக்கும்போது அதனுடைய அந்த தெய்வம் அந்த இடத்துல திசை மாறி அந்த பார்வை திரும்பும். யாரை விட்டுட்டு? தன்னுடைய குல மக்களை விட்டுட்டு யார் கொடுக்குறாங்களோ, யார் பூஜை புனஸ்காரங்களோ தன்னுடைய தேவைகளை கொடுக்குறாங்களோ, நம்ம இருக்கோம்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க பக்கம் அந்த தெய்வத்தோட பார்வை திரும்ப. அது கூட அன்புக்கு கட்டுப்பட்டு, பக்திக்கு கட்டுப்பட்டு, நேர்மைக்கு கட்டுப்பட்டு. ஆனால் அது காலப்போக்கில் அந்த ஏங்க நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய தாய் என்னுடைய தந்தையை பற்றி எனக்கு தாங்க முழுமையாக தெரியும். நான் என் குலசாமியை இப்போ என்னுடைய தாத்தன் பாட்டன் ஓட்டன் கும்பிட்டாது, என்னுடைய தாத்தன் கும்பிடாமல் என்னுடைய பாட்டன் கும்பிடாமல் என்னுடைய அப்பன் கும்பிடாமல் இருந்தாலும் நான் வந்து கும்பிட்டேன்னா என்னுடைய குலதெய்வத்தோட அருமை பெருமைகளை எனக்கு தெரிஞ்சளவு வேற யாருக்கும் தெரியாது. நான் என் குலசாமியை நான் பராமரிக்காமல் இருந்திருக்கலாம், என்னுடைய முன்னோர்கள் இருந்திருக்கலாம், அது என்னுடைய பிழை அல்ல. என்னுடைய முன்னோர்கள் அந்த இடத்துல அந்த தவறை செஞ்சிருக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுடைய குலதெய்வத்திற்கு உரிமைப்பட்ட அந்த அந்த எங்களுடைய சத்திய வாக்குக்கு அந்த தெய்வம் அக்காலத்திலேருந்து இக்காலத்து வரைய இருக்கிற அந்த குலதெய்வத்தை பற்றி முழுமையாக யாருக்கு தெரியும்னா அதற்கு பாத்தியப்பட்ட குல மக்களுக்குத்தான் தெரியும். என் முன்னோர்கள் செய்யாததை நான் செய்வேன். ஆனால் அந்த இடத்துல என்னுடைய முன்னோர்கள் செய்த பெரும் தவறினால் என்னுடைய குலதெய்வம் திசை மாறி மடை மாறி போச்சு அப்படின்னா அந்த அன்பால பக்தியால அந்த ஒரு சில மாந்திரீக தாந்திரிகங்களாக ஆசை பாசைகளால் என்னுடைய தெய்வத்தை திசை மாற்றும் ஒரு சில ஒரு சில அந்த மனித சக்திகள் சத்தியத்துக்கு எதிராக, நீதிக்கு எதிராக, தர்மத்துக்கு எதிராக என்னுடைய குலதெய்வத்தை ஆட்கொள்ளும் போது என்னுடைய குலதெய்வத்தை அவர்கள் பிடிச்ச பிடிக்கி, அவர்கள் பிடிச்ச கொலக்கட்டை போல, அவர்கள் பிடிச்ச களிமண் போல என்னுடைய தெய்வம் அங்கே திசை மாறி அந்த இடத்துல கட்டுப்பட்டு நிற்கும் போது அது எனக்கு வலிக்கத்தானே செய்யும். இது போன்ற சூழ்நிலைகள் இருந்தால் மட்டுமே தெய்வம் உங்களை பார்க்காது, உங்களை காக்காது, நீங்க குலசாமியை உணர முடியாதுன்னு சொல்றேன். சுருக்கமாக சொல்றேன், உங்க தெய்வத்தை நீங்க தேவையானதை நீங்க கொடுக்கல அப்படின்னா உங்க தெய்வம் அன்புக்கு பக்திக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கட்டுப்படும். அவங்களுக்கு அவங்க நீதியா இருந்தாங்க, அன்பா இருந்தாங்க, உண்மையாக இருந்தாங்கன்னா சரி அப்படின்னு அவங்கள காத்து நிற்கும். அவங்க உங்க தெய்வ சக்தியில ஆசை பேராசைகளை வைத்து அந்த தெய்வத்தை வேற மாதிரி பயப்படணும், அந்த தெய்வத்தின் மூலம் பொருளாதாரம் ஈட்டணும், அந்த தெய்வத்தின் மூலம் ஒரு சில ஆசை வாசங்களை ஆசா வாசங்களை நாம் அடைஞ்சுக்கிறணும்னு சத்தியத்துக்கு நீதிக்கு எதிராக போகும்போது அந்த தெய்வம் அந்த இடத்துல பேசாது. அப்படியே அந்த தெய்வம் பேசாம இருந்தாலும் ஆசைப்பட்ட அதை அனுபவித்த அந்த ஒரு சில மனித சக்திகள் தாங்கள் கற்ற அந்த மாந்திரீக தாந்திரீக வித்தைகளை அந்த தெய்வத்தின் மறுபடியும் மேல் அன்புக்கு அங்கே அடிபணிய செஞ்சு தான் இட்ட கட்டளையை நிறைவேற்ற செய்யும். அதனால சொல்றேன், குலசாமியை மட்டும் நினைக்கிறத நிறுத்தவே நிறுத்தாதீங்க, வழிபட்டுக்கிட்டே இருங்க. குலசாமிக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. குல குலமக்களோட ஆகச்சிறந்த கடமை இதுதான். உங்க குலசாமிக்கு என்னென்ன திருவிழா இருக்கு, உங்க குலசாமிக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, உங்க குலசாமி எப்படி முன்னோர்கள் கும்பிட்டுருக்காங்க, உங்க குலசாமிக்கு தேவையான வழிபாட்டு முறைகள் என்ன, எத்தனை நாள் கும்பிடு, வாகனம் எப்படி இருக்கும், ஆயுதம் எப்படி இருக்கும், உங்க குலசாமியோட சக்தி எப்படி இருக்கும், உங்க குலதெய்வத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க, சைவம் என்ன கொடுத்துருக்காங்க, அசைவம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு உங்கள் முன்னோர்கள் செய்த அந்த இதை சரியா நீங்க கொடுக்க கொடுத்தீங்க அப்படின்னா, அன்பையும் பக்தியையும் அழகா அள்ளி இறைச்சிங்க அப்படின்னா, இது போன்று அன்புக்கு பக்திக்கு அடிமையாக்கி ஆசைகளை பேராசைகளை வச்சு வஞ்சகம் கொண்ட ஒரு சில மனித சக்திகளை நெஞ்சில் எட்டி உதைத்து அவர்களை விட்டு வெளியேறி உங்களை கட்டி தழுவ தாம் மக்களோடு நிற்க எப்பாடுபட்டாலும் திரும்பி வருங்கிறதுக்காகத்தான் நான் அறிந்த பதிவு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன்.
சா இதெல்லாம் யாருக்கு தெரியும் தெரியுங்களா? ஒரு சாமி இருக்குது, அந்த சாமி தான் எல்லையில் தான் குலமக்கள்கிட்ட திரும்பி வர முயற்சி பண்ணுது, குலமக்கள்கிட்ட வந்துடுது. என்னதான் இருந்தாலும் என் பிள்ளை பெத்த பிள்ளைக்கு ஈடாக முடியுமா? என் பெத்த பிள்ளைய ஏதோ வந்து என்னை நான் வந்து என்னை என் பெத்த என்னுடைய பிள்ளை என்னை பார்க்காம போனதுனால நான் திசை மாதிரி நின்னாலும் என் பெத்த பிள்ளை அங்கே கஷ்டப்படும் போது மறுபடியும் தான் செஞ்ச தப்பை மா நினச்சி அது கதறி அழுகும்போது எப்பேற்பட்டதாக இதாக இருந்தாலும் நான் அதை விட்டு உதறி நான் வரத்தானே செய்வேன். அது மாதிரி சாமி வந்து ஒரு சில குலமக்கள் மேலே சாமி வரும். அந்த சாமியாடிகளோட வழிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அந்த சாமியாடிகளுக்குத்தான் தெரியும் அந்த தெய்வத்தோட நிலைமை, வேற யாருக்கும் தெரியாது. குலமக்கள் இருக்காங்கன்னா குலமக்களில் ஒரு ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த சாமி யாருக்கிட்ட வருது, உண்மையாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் யாரு மேலே வந்திருக்கோ அவங்களுக்குத்தான் அந்த தெய்வம் உணர்த்தும், வேற யாருக்கும் உணர்த்தாது. சொல்லுவாங்க, ஏப்பா என்னப்பா உனக்கு தான் சாமி வருது, உனக்கு தான் பேசுது, உனக்கு தான் கனவுல வருது, எங்களுக்கெல்லாம் வராதா? வராது. ஏன்? அந்த தெய்வம் உங்க மேல வரலை, உங்களை காத்து நிற்கும். ஆனால் அந்த தெய்வத்தை தேவையானது நடக்கிறது என்ன, நடந்துகிட்டு இருக்கிறது என்ன, நடக்க போவது என்ன, தெய்வத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிறத யாருக்கிட்ட காட்டி கொடுக்கும்? அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கிட்ட தாங்க காட்டும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது ஏன் காட்டுது? என் பிள்ளை என்னுடைய வாகனம் என்னைய சரி பண்ண மாட்டானா, என்னுடைய வாகனம் என் குல மக்களை குலதெய்வ எல்லையை காத்து நிற்க மாட்டானாங்கிற ஒரு எண்ணத்துல அதான் சாமி வர்றதுங்கிறது. சாமி ஆடிகளுக்கு கொடுக்கும் ஒரு அதிகாரம், ஒரு சில ஒரு சில பணிகள், ஆகச்சிறந்த பணிகள், குல தெய்வத்தை குல மக்களை குலதெய்வ எல்லையை காக்க தேவையான ஆகச்சிறந்த பொறுப்புகள் அதிகாரங்கள் யாருக்கு கிடைக்கிறதோ அவர்கள் மேலதான் சாமி வரும். சாமி வருங்கிறது வெறும் ஆடி பாடி அருள்வாக்கு சொல்லி நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீ என்கிட்ட வா அப்படிங்கிற மாதிரியான வெறும் ஆசைகள் பேராசைகளுக்கு புகழ் போதைகளுக்கு அல்ல. ஒரு சில பணிகள் குல மக்களை காக்க, குல தெய்வங்களை காக்க, குல தெய்வ எல்லையை காக்க. அதனால சொல்றேன், சாமியாடிகள் வலியையும் வேதனையும் சொல்றேன், சுருக்கமா சொல்றேன். உங்க சாமிக்கு என்ன தேவையோ அதை உடனே செய்யுங்க. செய்யலை பலகாலம் செய்யாததையும் உடனே செய்யுங்க. தெய்வத்தை வணங்க முயற்சி பண்ணுங்க, தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்க முயற்சி பண்ணுங்க என்று சொல்லி சாமியாடிகளுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். தெய்வங்களுக்கு வலியை சுமந்து நிற்கும் தெய்வங்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம் என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.